Putrajaya சதுக்கத்தில் நடைபெற்ற நாட்டின் 67வது சுதந்திர தின கொண்டாட்டத்தில் மாமன்னர் சுல்தான் இப்ராஹிம், பேரரசியார் ராஜா ஜரித் சோஃபியா ஆகியோர் கலந்து சிறப்பித்தனர். சுதந்திர பற்றை அதிகரித்து பல்லின மக்களிடையே ஒற்றுமையை வலுப்படுத்துவோம் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தனது சுதந்திர தின வாழ்த்து செய்தியில் தெரிவித்துள்ளார். நினைத்ததை எல்லாம் செய்வதல்ல சுதந்திரம், சரியானவற்றை உரிய நேரத்தில் செய்வதே சுதந்திரம் என்று மஇகா தேசிய துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ எம் சரவணன் தனது சுதந்திர தின வாழ்த்து செய்தியில் தெரிவித்துள்ளார். மக்கோத்தா சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலில் போட்டியிட உள்ள தேசிய முன்னணி வேட்பாளரை தேர்வு செய்யும் நடவடிக்கை இறுதி கட்டத்தில் உள்ளது என்று அம்னோ கட்சியின் உதவித் தலைவர் டத்தோஸ்ரீ முகமது கலீத் நோர்டின் தெரிவித்தார். அமெரிக்காவில் உள்ள ஆப்பிள், கூகுள், மைக்ரோசாப்ட் நிறுவனங்களுடன் ஒத்துழைப்புக்கான வாய்ப்புகள் குறித்து நிறுவன அதிகாரிகளுடன் முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஆலோசனை சந்திப்பு நடத்தினார். முதல் முறையாக அரசு முறை பயணமாக செப்டம்பர் 3ஆம் தேதி இந்திய பிரதமர் நரேந்திர மோடி புரூனை செல்ல திட்டமிடப்பட்டுள்ளது. குஜராத்தை அச்சுறுத்தும் அஸ்னா புயல் இந்திய கடற்பகுதியில் இருந்து விலகி செல்ல வாய்ப்பு உள்ளது என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அடுத்த வாரம் மங்கோலியா சென்றால் அந்நாட்டு அதிகாரிகள் அவரை கைது செய்ய வேண்டியது கட்டாயம் என்று அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றம் கூறியுள்ளது. பிரேசில் நாட்டில் எக்ஸ் தளத்திற்கு தற்காலிக தடை விதித்து உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. காசாவின் சில பகுதிகளில் 3 நாட்கள் போரை தற்காலிகமாக நிறுத்த இஸ்ரேல் ஒப்புதல் அளித்துள்ளது. மேலும் பல அண்மைய செய்திகளுக்கு நம்பிக்கையுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.